நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் தடைகள் விலக முன்னோர்கள் ஆசி பெற தை அமாவாசை விரதம், இதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் அமாவாசை வருகிறது. தந்தையை இழந்தவர்கள் அன்று விரதம் இருப்பது வழக்கம். பெரிய அளவில் பூஜை படையல்கள் இல்லாவிட்டாலும் அன்று சைவ சமையல் செய்து விளக்கேற்றி விளக்குக்கு முன் சாதம் பரிமாறி நிவேதனம் செய்த பிறகு காக்கைக்கு உணவிடுவது வழக்கம். அனைத்து அமாவாசையிலும் நடக்கிற ஒன்றுதான். தொடர்ந்து அமாவாசை விரதம் இருக்க முடியாதவர்கள் இருக்காதவர்கள் தை அமாவாசையிலாவது கட்டாயம் விரதம் இருக்க வேண்டும். மற்ற நாட்களில் தந்தைக்கு விரதம் இருப்பவர்கள் தை அமாவாசை நாளில் மறைந்த தங்கள் முன்னோர்கள் அனைவரையும் நினைத்து படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பது தாத்பரியம். அந்த வகையில் தை அமாவாசை கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. வருடத்தில் 2 அமாவாசைகளை பித்ரு தர்ப்பண நாளாகவும் புனித கடல் நீராடல் செய்ய வேண்டும் என்றும் நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். அது என்ன வருடத்திற்கு 2 முறை? சூரிய சஞ்சாரம்தான் தமிழ் மாத துவக்கம். ஆடி மாதம் கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. அதாவது சூரியன் தென் திசை நோக்கிய பயணம். தை மாதம் மகர ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது உத்தராயணம் ஆரம்பமாகிறது. சூரியனின் வடதிசை நோக்கிய பயணம். பொதுவாக அமாவாசையை கனத்த நாள் என்பார்கள். அன்று பூமியில் அதீதமான கதிர்வீச்சுகள் இருக்கும். கதிர்வீச்சை முழுமையாக உணர வேண்டுமானால் கடற்கரையில் இருந்தால் தெரியும். கடல் தண்ணீர் ஆர்ப்பரித்து கடலை விட்டு வெளியே வரும். அந்நாட்களில் கடலில் குளித்தால் தோல் வியாதிகள் மறைவதோடு தேகம் புற்றுணர்வு பெறும். இது அறிவியல் கலந்த ஆன்மீக தகவல். அதே சமயம் வேத விளக்கங்களில் வேறு தகவல் இருக்கிறது. நம் முன்னோர்களுக்கு குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டும் விடுமுறையில் வீடு திரும்புவது போல் தங்கள் வாரிசுகளை சென்று பார்த்து வர அனுமதி தரப்படுகிறது. அந்த நாட்களில் தை அமாவாசையும் ஒன்று. நம் இல்லம் நோக்கி வருகை தருகிற அவர்களை மகிழ்விக்கும் விதமாக விரதமிருந்து எள் தண்ணீர் இறைத்து வழிபாடு செய்தால் மகிழ்ந்து வாழ்த்துவிட்டு போவார்கள். கடலில் குளிக்க முடியாவிட்டாலும் ஆறுகளில் குளிக்கலாம். காகத்திற்கு சாதம் வைத்தல் முக்கியமானது. சரி, விரதம் இருந்து வழிபாடு செய்யும் முறையை பார்ப்போம். ஆற்றிலோ கடலிலோ குளிக்க முடியாதவர்கள் அருகில் இல்லை என நினைப்பவர்களாக இருந்தால் பரவாயில்லை. முடிந்த அளவு பாத்ரூமில் குளிக்காமல் திறந்த வெளி நீர்நிலைகளில் குளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் குளங்களிலாவது நீராடுவது நல்லது. குளமும் இல்லை என்றால் ஒன்றும் சொல்வதற்கில்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். கடலில் ஆற்றில் குளிப்பதாக இருந்தால் குளிக்கும் போதே சூரிய நமஸ்காரம் செய்யலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபட்டு சிவன் ஆலயம் செல்ல வேண்டும். சிவனை வழிபாடு செய்த பிறகு காலை உணவு உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். ஐயர் வைத்து தர்ப்பணம் செய்வதாக இருந்தால் சரி. அதற்கான வாய்ப்புகள் இல்லாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு கையில் தர்ப்பை புல்லோடு சிறிது கருப்பு எல்லையும் எடுத்துக்கொண்டு வாசல் முற்றத்தில் கிழக்கு திசை நோக்கி நின்று, எங்கள் முன்னோர்களே, குலம் காப்பவர்களே, தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளு பாட்டி ஆகிய கோத்திர தாயாதிகளே, இந்த எல்லையும் தண்ணீரையும் அமிர்தமாக ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிப்பீர்களாக என 1 அல்லது 3 முறை சொல்லி கையில் உள்ள எல்லையும் தண்ணீரையும் தர்ப்பையை இறுக பற்றி கொண்டு தரையில் விடுங்கள். இதில் யாராவது வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களை சொல்லாமல் விட்டுவிட வேண்டும். உதாரணமாக தாய் இருந்தால் தாய் என்று சொல்ல வேண்டாம், தாத்தா இருந்தால் தாத்தா என சொல்ல வேண்டாம். விரத சாப்பாடு என்பது வழக்கம் போல்தான். ஆனால் அன்று முன்னோர்களுக்கான படையலில் சில சிறப்புகள் இருக்கிறது. அதாவது மறைந்த முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி வைத்து அவர்கள் தங்கள் காலத்தில் பயன்படுத்திய பொருட்கள் இருந்தால் அதையும் படத்திற்கு அருகில் வைக்க வேண்டும். முன்னோர் படத்துக்கு இருபுறமும் குத்து விளக்கை ஏற்றுங்கள். சாமி அறையில் காமாட்சி விளக்கு ஏற்றுங்கள். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு வகைகள், பழங்களை ஒரு தட்டிலும் சமைத்த சாதத்தை வாழை இலையில் பரிமாறி மனமுருக பிரார்த்தனை செய்து கொண்டு தூப தீபம் காட்டி பின்னர் விளக்குக்கு சாதம் ஊட்டி நீர் விழாவி காக்கைக்கு சாதம் வைக்க வேண்டும். வீட்டில் பசு இருந்தால் அகத்திக்கீரை கொடுங்கள், புண்ணியம். தந்தை, தாத்தா, பாட்டி எல்லோருமே ஆரோக்கியமாக நலமாக இருக்கிறார்கள் என்றால் கடலில் அல்லது ஆற்றில் நீராடி சிவ வழிபாடு செய்தால் மட்டும் போதும். தை மாத அமாவாசை நாளில் சூரிய நமஸ்காரம் செய்து கடலில் நீராடி சிவனை வழிபட்டால் தடைகள் விலகும். மறு தைக்குள் திருமண யோகம் கைகூடி வரும், புத்திர பேறு கிட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.